Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்: உன்னை நித்திய மாட்சிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து தேவனை விட்டு தூரம் போனபோது அவர்கள் ஆண்டவரால் கைவிடப்பட்டார்கள், வெறுக்கப்பட்டார்கள், சத்துருவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். ஆனால் மகிமையுள்ள தேவன் மீண்டும் அவர்கள் அவர்கள் மேல் பிரகாசித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் நித்திய மாட்சிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டுமென்றால் அவர்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். இந்த புதிய மாதத்தில் நாமும் தெய்வ மகிமையை பெற்று எழும்பி பிரகாசித்து நித்திய மாட்சிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.